Peacemakers of Christo.
உன் வாழ்க்கை அனுதினமும் சோதிக்கப்படுகிறாயா? நீ தினமும் சீண்டப்படுகிறாயா? மத்தேயு சுவிசேஷம் 22வது அதிகாரம் 15வது வசனத்துல, பின்பு பரிசேயர்கள் போய் எப்படி இயேசுவை பேச்சில் சிக்க வைக்கலாம் என சூழ்ச்சி செய்தார்கள். 17வது வசனம், சீசருக்கு வரி செலுத்துவது முறையா இல்லையா? நீர் என்ன நினைக்கிறீர் என எங்களுக்கு சொல்லும் என்று அவர்கள் கேட்டார்கள். இயேசு அவர்களுடைய தீய நோக்கத்தை அறிந்து கொண்டு, வெளிவேடக்காரரே, ஏன் என்னை சோதிக்கிறீர்கள் என்றார். ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உன்னத தெய்வமே, ராஜாதி ராஜாவே, அப்பா நீர் ஸ்தோத்திர பலிக்கு உரியவர் ஆண்டவரே, நீர் ஆராதனைக்குரியவர் சுவாமி, நீர் சக்தி மிக்கவர் ஆண்டவரே. நாங்கள் எல்லாம் மாம்சம் ஆண்டவரே. ஏசப்பா, கோழி கடையில அந்த கோழியை அறுத்து ஒரு 2 நாளைக்கு வீட்டு வெளியில வச்சிருந்தா ஆண்டவரே, அது நாத்தம் எடுத்து போய் நாற்றங்கள், புழுக்கள் ஆண்டவரே, அதை சுற்றி பலவிதமான கிருமிகள் இருக்கும் சுவாமி. அதே போலதான் மாம்சத்துக்குரியவன் நான் ஆண்டவரே, நான் அழிந்து போகிறவன் ஆண்டவரே. இயேசுவே, நான் மண்ணுக்கு போகிறவன் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த பாவப்பட்ட உடம்பை வைத்துக் கொண்டு ஆண்டவரே, பாவங்கள் நிறைந்த வாழ்க்கைக்குள்ளாய் இருந்து கொண்டு தேவனே, அன்று பரிசேயர்களும் சதுசேயர்களும் நீர் ஆண்டவரே, நீர் காட்டி கொடுக்கப்பட வேண்டும், நீர் அவமானப்பட வேண்டும், நீர் காயப்பட வேண்டும், நீர் உன்னையே இழக்க வேண்டும், மக்கள் எல்லாரும் கல்லால் அடித்து எறிய வேண்டும், உன்னை சிலுவையில் அறைய வேண்டும் என்று பரிசேயர்களும் சதுசேயர்களும் சதி திட்டங்களை தீட்டிக் கொண்டே இருந்தார்கள் சுவாமி. தேவனாகிய கர்த்தாவே, அவர்களுடைய எண்ணங்களை நீர் அறிந்தீர் ஐயா. தீயவர்களே, வெளிவேடக்காரர்களே, ஏன் என்னை சோதிக்கிறீர் என்று கேட்டீரே சுவாமி. அதே போலதான் ஆண்டவரே, இன்று என்னுடைய வாழ்க்கையிலும் நான் அனுதினமும் சோதிக்கப்படுகிறேன் ஆண்டவரே. என் சோதனையை என்னால மீறி வரவே முடியல ஆண்டவரே. நான் பலகீனத்திலே இருந்து போகிறேன் ஆண்டவரே. ஏசப்பா தெய்வமே, என் மீது கருணை கொள்ள உம்மிடம் இறைஞ்சி மன்றாடுகிறேன் ஐயா. எனக்கு ஒரு சோதனையா, ரெண்டு சோதனையா ஆண்டவரே? வாழ்க்கை முழுவதும் சோதனைகள் சுவாமி. என் கணவனால் சோதனை ஆண்டவரே. என் கணவனை என்னை சோதித்து சோதித்து பார்க்கிறான் ஆண்டவரே. ஏசப்பா, என் கணவன் என்னிடம் இருப்பானா இருக்க மாட்டானா என்ற சோதனை ஆண்டவரே. என் மனைவியால சோதனை ஆண்டவரே. இவள் நல்லவளா கெட்டவளா, என்னை புரிந்து கொள்வாளா, புரிந்து கொள்ள மாட்டாளா? என்னை ஏற்றுக்கொள்வாளா, ஏற்றுக்கொள்ள மாட்டாளா? என்னோடு இருப்பாளா, ஓடி போய் விடுவாளா, தெரியலையே ஆண்டவரே என்று அனுதினமும் கணவனானவன் சோதிக்கப்படுகிறான் சுவாமி. ஆண்டவரே, பெற்றோர்களாக நாங்கள் சோதிக்கப்படுகிறோம் ஐயா. ஆண்டவரே, என் புள்ள அடங்கி இருப்பானா, வீட்டிலேயே இருப்பானா, வெளியில போறவன் வருவானா, ஒழுங்கா வருவானா, அவன் வாழ்க்கையில படிப்பானா, முன்னேறுவானா, நல்ல திருமணத்துக்கு திருமண வாழ்க்கைக்கு அவன் வாழ்வானா, அதுக்கு இடம் கொடுப்பானா, மனைவியை நல்லா பாத்துக்குவானா, என்ன நல்லா பாத்துக்குவானா, எனக்கு சோறு போடுவானா, எனக்கு காசு கொடுப்பானா, மருந்து வாங்க உதவுவானா, ஆண்டவரே இவன் ஒழுங்கான பிழைப்பை பிழைப்பானா, தெய்வனே இவன் பக்தியாக இருப்பானா, குடியை விடுவானா, ஆண்டவரே தகாத உருவங்களை விடுவானா, ஐயோ பிரச்சனைகளையே கொண்டு வரானே, என் புள்ள எனக்கு பிரச்சனையை தான் அதிகம் கொடுக்கிறது, சிவனால் சந்தோஷமே இல்லையே, என் குடும்பத்துல பலவிதமான பிளவுகள் வருகிறது என் பிள்ளைகளால, என் புருஷன் என்னை வெறுக்கிறதே என் பிள்ளையால, என் மனைவி என்னை வெறுப்பது என் பிள்ளையால. தெய்வமே மனமிறங்கும் ஐயா, அனுதினமும் நான் சோதிக்கப்படுகிறேன் சுவாமி. இதெல்லாம் குடும்பத்தில் இருந்தாலும் ஆண்டவரே தெய்வமே காசு பிரச்சனைகள் ஆண்டவரே, வருமானங்கள் இல்லை ஆண்டவரே, ஏசப்பா சோதிக்கப்படுகிறேன் சுவாமி. அப்பா எவ்வளவு உழைத்தாலும் பயன் இல்லை ஆண்டவரே, எங்கு சென்றாலும் இன்டர்வியூல ஃபெயில் ஆயிடுறேன் ஆண்டவரே. அப்பா போதியமான ஞானம் இல்லை ஆண்டவரே, எனக்கு பலம் இல்லை சுவாமி. எத்தனை தடவை நான் ஒவ்வொரு வாசப்படியும் ஏறி ஏறி இறங்குவேன் ஆண்டவரே. ஒவ்வொரு மனிதன்டையும் நான் ஞானி, எனக்கு தெரியும், நான் படிச்சிருக்கிறேன், நான் எத்தனை தடவை நிரூபிப்பேன் ஆண்டவரே. ஏசப்பா என் மீது மனமிறங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, திருமணம் ஆகாமல் சோதனைகள் ஆண்டவரே. அப்பா எல்லாரும் என்னை சோதிக்கிறாங்க ஐயா, உனக்கு இன்னும் திருமணம் ஆகலடா, ஏன்டா ஆகல, இவனுக்கு ஆகாது என்று சோதிக்கிறார்கள் ஐயா. இவன் படிக்க மாட்டான் என்று சோதிக்கிறார்கள் ஐயா. இவன் முன்னேற மாட்டான் என்று சோதிக்கிறார்கள் ஐயா. ஆண்டவரே, இவன் மனைவி ஓடி போயிட்டா என்று என்னை சோதிக்கிறார்கள் ஐயா. தெய்வமே, எனக்கு புள்ள பிறக்காதுன்னு சோதிக்கிறார்கள் ஐயா. என்னால வீடு கட்ட முடியாதுன்னு சோதிக்கிறார்கள் ஐயா. என் எதிரி அனுதினமும் என்னை முறைத்து பார்த்து கொண்டு, என்னை பற்றி அவமானப்படுத்தி கொண்டு, கேவலப்படுத்தி கொண்டு என்னை சோதிக்கிறான் ஐயா. ஐயோ தெய்வமே, சாத்தானானவன் என் குடும்பத்தை சீண்டி சீண்டி பார்க்கிறான் ஐயா. ஏன் நான் சோதிக்கப்படுகிறேன்? எனக்கு ஏன் இவ்வளவு பெரிய அப்பா பாரமான சிலுவையை நீர் கொடுக்கிறே சுவாமி? என் குடும்பத்தை நான் என்னால தூக்கிட்டு போக முடியவில்லையே ஆண்டவரே, என் மீது மனமிறங்கும் என்று ஜெபிக்கிற உன் பிள்ளைகளை பாருமையா. அப்பா, வீதிக்கு 2 பேரும் சோதிக்கிறவனா இருக்கிற ஆண்டவரே, வீட்டுக்கு ஒருத்தன் சோதிக்கிறவனாக இருக்கிறான் ஐயா. தெய்வமே, அவர்களுக்கு நல்ல புத்தியை கொடுக்க ஆண்டவரே. அடுத்தவர்கள் பெயர்களை கெடுத்து, அவர்கள் வாழ்க்கையை கெடுத்து, அவனும் நிம்மதியை இழந்து மற்றொருவனும் நிம்மதியை இழந்து வாழ்கிற பிள்ளைகளை கண்ணோக்கும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே, இவ்வளவு மூடர்களாக வாழ்கிறோமே ஆண்டவரே. தெய்வமே, எல்லாத்தையும் கெடுக்கணும், ஊரை கெடுக்கணும், குடும்பத்தை கெடுக்கணும், திருவிழாவை கெடுக்கணும், சாமியாரை கெடுக்கணும், தேர்களை கெடுக்கணும், எந்த ஒரு பங்கனாக இருந்தாலும் கெடுக்கணும் என்று, சண்டை போடணும் என்று, அவமதிக்க வேண்டும் என்று, அவமானப்படுத்த வேண்டும் என்று எல்லா நேரங்களிலும் ஆண்டவரே சில மூடர்கள் ஆண்டவரே, சில திமிருக்காரர்கள், கடின இருதயம் படைத்தவர்கள் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. அவர்கள் வாழ்க்கையை மாற்றுங்கப்பா ஆண்டவரே. இது மனிதனால் இயலாது ஆண்டவரே, உம்மால் மட்டுமே கூடும் சுவாமி. நீர் வந்து உம்முடைய கருணை மழையை பொழியும்படியாக, உம்முடைய இரத்த மழையை பொழியும்படியாக, உம்முடைய கோப மழையை பொழியும்படியாக, உம்முடைய அன்பின் மழையை பொழியும்படியாக ஆண்டவரே, நீதிக்கும் நியாயத்திற்கும் எதிர்பார்க்கிற பிள்ளைகளுக்கு அதை கிடைக்கும்படியாக ஜெபித்து ஆண்டவரே, நீர் அருளை கூறுவீர், அன்பை கூறுவீர் ஆண்டவரே, உம்முடைய வரப்பிரசாதங்களை பொழிவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்துல சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை. திருசிலுவை உனக்கும் உன் குடும்பத்திற்கும் வெளிச்சமாயிருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். திவ்ய நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். தெய்வ பிள்ளைகளை ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கருத்துக்களையும் உங்களுடைய கண்ணீர்களையும் இறையிறக்கத்தின் நற்கருணை ஆராதனையிலும் ஜெபமாலையிலும் நவநாளிலும் நேர்த்தி திருப்பலியிலும் உங்களுடைய விண்ணப்பங்களை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். உங்களுடைய விண்ணப்பங்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் அனுப்பலாம், தயங்காமல் அனுப்பலாம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். தெய்வ பிள்ளைகளே, ஒருவேளை உங்களுடைய கருத்துக்கள் பெரிய கருத்துக்களாக கஷ்டமான சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணியுங்கள். 1, 3, 5, 7, 9, 12, 30, 33, 77 என்று நீங்கள் உங்கள் கருத்துக்களுக்கு தகுந்தாப்புல நீங்க கடவுள்கிட்ட நேர்த்தி திருப்பலியை அர்ப்பணிக்கலாம். அதனால நேர்த்தி திருப்பலியிலே பயங்கர வல்லமைகள் இருக்கிறது. ஒரே குருவானவர் 2 மணி நேரம் உட்கார்ந்து உங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார் என்றால் எல்லா ஜெபங்களையும் ஒரே சாமியார் உட்கார்ந்து இந்த பிள்ளையை ஆசீர்வதிங்க ஆசீர்வதிங்கன்னு ஜெபங்களை சொல்லி சொல்லி கேட்கும்போது எவ்வளவு வல்லமை இருக்கும் என்பதை நீங்களே சிந்தித்து பாருங்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். தெய்வ பிள்ளைகளே, மற்றுமாக நாங்கள் ஒரே ஒரு உதவி கேட்கிறோம். இந்த சேனலை தயவு செய்து பார்க்கிறவர்கள் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல, வாட்ஸ்அப் குரூப்ல, ஃபேஸ்புக்கில் நீங்கள் பகிரும்படியாக ஜெபிக்கிறோம். எங்க ஃபாதர்ஸ் இல்லைன்னா இதை நிப்பாட்டி விடுவாங்க என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். ஏனென்றால் இவ்வளவு செலவு பண்ணிட்டு இது வளர்ச்சி அடையல அப்படி என்றால் இவ்வளவு current, net bill, computer, camera அப்படி என்று ஃபாதர்ஸ் வருத்தப்பட்டு நிப்பாட்டிடுவாங்க. அதனால் தயவுசெய்து இந்த உன்னத தெய்வ பணி இன்னும் வளரணும். அது உங்க கையால் வளரணும், உங்க ஆசீர்வாதத்தால் வளரணும், இன்னும் பல ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் என்பதை நீங்கள் விருப்பப்பட்டால் இதை பகிருங்கள், இதை செய்யுங்க என்று அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே. மற்றுமாக நாங்கள் உதவி செய்கிற ஏழை எளிய பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உங்களுடைய பிள்ளைகளுடைய பழைய ட்ரௌசர், பேண்ட், ஷர்ட்டு, டிஷர்ட்டு இல்லை நோட்டு புஸ்தகங்கள் இது போல நிறையா இருக்கலாம். அது வேஸ்டாக கிடக்கலாம். பரணியில சொருவி வச்சிருப்பீங்க, தயவுசெய்து பீரோவில் சொருவி வச்சிருப்பீங்க. அதெல்லாம் எடுத்து வேஸ்டா கரையான் சாப்பிட்றதுக்கு பதிலாக எங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தால் நாங்கள் மிகவும் சந்தோஷப்படுவோம் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு ஒரு வேளை வசதிகள் இருந்தால் இல்லை உங்கள் காரியங்கள் நிறைவேறினால் நாங்கள் உதவி செய்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு கரண்ட் கிடையாது, அவங்களுக்கு ரோடு கிடையாது, குடிசைகள் தான். அந்த வீட்டில் ஒரு லைட் எரியணும் என்றால் சோலார் லைட்டு தான் எரிய முடியும். அது ஒரு 200 ரூபா 300 ரூபா இருக்கும். தயவுசெய்து உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 சோலார் லைட்டு, 3 சோலார் லைட்டு வாங்கி உங்கள் குடும்பம், உங்கள் பேரால், உங்கள் குடும்பத்து பேரால் 4 வீட்டில் லைட் எரியட்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக தெய்வ பிள்ளைகளே, மிரக்கல் ஆயில் எவ்வளோ வலிகளை நீக்குகிறது, நோய்களை அகற்றுகிறது. கண்ணை தவிர்த்து எல்லா இடங்களிலும் வலிகள் இருந்தால், நோய்கள் இருந்தால், எப்படிப்பட்ட நோய்கள் இருந்தாலும் தயவு செய்து அதை வாங்கி 10 சொட்டு 20 சொட்டு அந்த வலிக்கிற இடத்துல நல்லா தினமும் தேய்ச்சிட்டு வாங்க. தலையில தேய்ங்க, பிபி சுகர் குறையும். சுடுதண்ணியில போட்டு ஒரு சொட்டு போட்டு குடிங்க, பிபி சுகர் குறையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது 120 வருடங்களுக்கு முன்பதாக எழுதப்பட்ட புஸ்தகம். அந்த காலத்தில் நம்முடைய வீட்டில் அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடெல்லாம் இருக்கும். அதில் உள்ள கட்டு ஜபங்கள், ரகசிய ஜபங்கள், அது செய்வினை அகற்ற ஜபம், சாத்தானை விரட்டுகிற ஜபம், பல விதமான கட்டு ஜபங்கள் இருக்கிறது. அந்த கட்டு ஜப புத்தகத்தை வாங்கி தயவு செய்து பயன்படுத்துங்கள். வாழ்க்கையில வெற்றி அடையுங்கள்.